அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா இந்த பூமியில் ஒரு நோயை இறக்குறானா அதற்கான ஒரு மருந்தையும் நிவாரணத்தையும் சேர்த்து தான் இறக்குறான். அதே போல் மனிதர்களுக்கு சோதனையை தருகிறான் என்றால் அதற்கான தீர்வும் நிச்சயமாக உண்டு. தீர்வு இல்லாத சோதனைகள் கண்டிப்பாக இல்லவே இல்லை. நாம தான் அதை தேடணும். அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல வழிமுறைகளை காட்டி தந்துள்ளார்கள். நிறைய துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். நமக்கு தீர்வுனா கண்டிப்பாக அந்த துவாக்களில் தான் இருக்குது. துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய துவாக்கள் இருக்குது. நீங்கள் ஓத ஓத என்ன வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏராளமான துவாக்கள் ஹதீஸ்களில் இருக்குது, அல் குரானில் இருக்குது. நமக்கு அந்த சூழ்நிலையில் என்ன துவா தேவை அதை நாம தான் கொஞ்சம் தேடி பிடிக்கணும். சில துவாக்கள் இருக்குது டெய்லியும் ஓதுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ, என்ன தேவைகள் வேண்டி இருக்கோ அதுவும் நிறைவேறும், அந்த பிரச்சனைகளும் தீரும். இதற்கு பிறகு வரக்கூடிய பெரும் சோதனைகளிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கும். அதுதான் பாதுகாப்பு துவாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பாதுகாப்பு துவாக்களை வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். அதில் மிக சிறந்த ஒரு 3 துவாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். மூன்றுமே சிறந்த துவாக்கள். இந்த துவாக்களை இன்னைக்கு மட்டும் நீங்கள் ஓதாமல் டெய்லியும் நீங்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய சோதனைகள் வரவே வராது. தாங்க முடியாத கஷ்டத்தை அல்லாஹ் தரவே மாட்டான். அந்த நாளில் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ நிச்சயமாக அது நடக்கும். அல்லாஹ் அதை சாத்தியப்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு துவாக்கள் இது. நாம் பொதுவாக துவா செய்வோம்ல அல்லாஹ்விடம், அந்தந்த சூழ்நிலையில் துவா செய்வோம், அந்தந்த தேவைகளை கேட்போம். அதற்கூட வழக்கமாக இந்த துவாக்களை நீங்கள் சேர்த்து ஓதிட்டு வரும்போது நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் காலை மாலை துவாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துவாக்களுக்கு சொல்லிட்டு சில கணக்கு இருக்குது. சில துவாக்கள் ஒரு முறை ஓதினால் போதும், சில துவாக்கள் 3 முறை ஓதுற மாதிரி இருக்கும், சில துவாக்கள் 7 முறை ஓதுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிற துவா 3 முறை ஓதணும். காலை 3 முறை, மாலை 3 முறை. அப்படி நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது எந்த தீங்கும் உங்களுக்கு நடக்காது. தீங்கு என்பது எல்லா விதத்துலேயும் வரும். மனிதர்கள் மூலமாகவும் வரும், விலங்குகள் மூலமாகவும் வரும், ஷைத்தான் ஜீன் சொல்லிட்டு எல்லா மூலமாகவும் வரும். எந்த தீங்கும் உங்களுக்கு வரவே வராது. அல்லாஹ் அதிலிருந்து உங்களை பாதுகாப்பான். நமக்கு அந்த நாளில் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். 3 முறை ஓதணும்ல, நானும் 3 முறை ஓதுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த துவா தெரிஞ்சிருக்கும். தெரியலனா மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு டெய்லியும் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. இப்போ அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். அல்லாஹுடைய திருநாமத்தின் பொருட்டால் காவல் தேடுகிறேன். அவனுடைய திருநாமம் கூறி செய்யப்படும் எந்த செயலுக்கும் வானம் பூமியிலுள்ள எதுவும் இடையூறு செய்யாது. இந்த துவாவில் ஆரம்பமே நாம் பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்கிறோம். அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறோம். நிச்சயமாக அந்த நாள் மிக சிறந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது சொல்லிட்டு நாமளே சில நேரங்களில் ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வராது. இந்த ஒரு துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால். அடுத்து இன்னொரு துவா. இந்த துவாவும் காலை ஓதணும், மாலை ஓதணும். ஆனால் 7 முறை ஓதணும். 7 முறை ஓதுனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது இது நடந்தால் நல்லாயிருக்கும் சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, நீங்கள் நினச்சதை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இப்போ காலையில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறீங்க, அன்று மாலைக்குள்ளே அந்த விஷயம் நடக்கும். மாலை நீங்கள் ஓதி ஏதாவது ஒரு ஹாஜத்து நிறைவேறணும் வேண்டும்னா இன்ஷால்லா நாளை காலைக்குள்ளே நடக்கும். நீங்கள் விரும்பியதை தவிர வேறு எதுவுமே நடக்காது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா இது. இந்த துவாவை நான் ஓதுறேன், நீங்கள் 7 முறையாக ஓதிக்கிங்க. ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். மிக சிறந்த ஒரு துவா இது. முழு பொறுப்பையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து நாம் கேட்குறோம், உதவி கேட்குறோம். நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி வரும். உங்கள் எல்லா கோரிக்கைகளும் இன்ஷால்லா நிறைவேறும். இதை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வந்தால் 7 முறை ஓதிக்கிங்க. அடுத்த ஒரு விஷயம் இருக்குது. நாம் சில நேரங்களில் நினைப்போம், கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய அமல்கள் செய்யணும், நிறைய துவாக்கள் ஓதணும் சொல்லிட்டு, ஆனால் உடம்பு முடியாமல் போயிடும். ஏன்னா நோயும் ஒரு சோதனை தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருட்கொடைகளில் ஒன்று ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் வேண்டி அதிகமாக நாம் துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆரோக்கியமாக இருந்ததா நம்மால் அதிகமாக அமல்களை செய்ய முடியும். அதனால் எப்போதுமே ஆரோக்கியத்திற்காக துவா செய்யுங்க. அதில் மிக சிறந்த ஒரு துவா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். 3 முறை ஓதிக்கிங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், என் உடலிலும் செவிப்புலனிலும் பார்வையிலும் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துவாயாக. உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமே இல்லை. இந்த ஒரு துவா நம்முடைய முழு உடலுக்கு பாதுகாப்பு தரும். உடல் சம்பந்தமான எல்லா நோய்களும் இன்ஷால்லா நீங்கும். கண்ணு சம்பந்தமான நோய்கள் நீங்கும். கண்ணில் குறைபாடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பார்வையில் சரியாக தெளிவு இருக்காது, சரியாக குரான் ஓத முடியாது, கண்ணு ஒரே எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து நிவாரணம் கிடைக்கும். அதே போல் செவி புலன், காது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சளியால் காதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே இன்ஷால்லா தீரும். மிக சிறந்த ஒரு துவா இது. இந்த துவாவை டெய்லியும் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. ஆரோக்கியம் நமக்கு முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் அமல்களை செய்ய முடியும். அதற்காக அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த 3 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். உங்களில் எத்தனை பேர் இதை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரீங்கன்னு தெரியாது. இனி ஓத ஆரம்பிங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, காலையில் ஓதுற துவாக்கள் இது மூணுமே காலையிலையும் ஓதணும், மாலையும் ஓதணும். இப்போ ஒரு முறை ஓதிக்கிங்க. ஃபஸ்ட்டு துவா 3 முறை, ரெண்டாவது துவா 7 முறை, மூன்றாவது துவா 3 முறை சொல்லிட்டு ஓதிக்கிங்க. பிறகு மஹ்ரிப் தொழுதுட்டு இதே மாதிரி ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. ஏன்னா எல்லாமே சிறந்த வார்த்தைகள். இதில் நம்ம சொல்கிற வார்த்தைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லுங்க. கண்டிப்பாக நிறைவேறும். உங்களை பிடிச்ச எல்லா முசீபத்துகளும் நீங்கும். அந்த அளவுக்கு ஒரு வளம் தரும் துவாக்கள் இது, சிறப்பான துவாக்கள். இந்த துவாக்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. காலை மாலை துவாக்கள் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு இந்த துவாக்களில். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். உங்களுக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளிலிருந்து இது பாதுகாப்பு தரும், முன்கூட்டியே ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும். அந்த அளவுக்கு சிறந்த துவாக்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன், எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.